இவங்களே கூட்டணியை வச்சு இவங்களே யார் யாருக்கு எத்தனை சீட்டு, இன்னும் ரெண்டு நாள் போயிடுச்சுன்னா தொகுதி லிஸ்டே வெளியிட்டுருவாங்க. தவெக இத்தனை தொகுதி, அதிமுக இத்தனை தொகுதி, இதெல்லாம் வந்து அனாச்சாரம்.
கூட்டணிக்கு வரவங்களை கண்டிப்பா அரவணைப்போம் அப்படின்னு சொல்லிதான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்ப யார் கூட கூட்டணி வைக்க போகுது தவெக?
எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும். அன்னைக்கே தளபதி சொல்லிட்டாங்க மாநாட்டுல, இனி கதறல்கள் ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் முனகல்களா ஆரம்பிச்சிச்சு, இப்ப கதர்கள் கதறல்களா மாறுது. அடுத்து கத்தி கூப்பாடு ஓட்டு புரண்டு அழுகுவாங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். ஏம்மா, அல்லு அர்ஜுனாக்கு கூடின கூட்டம் வந்து அவரை ரசிக்க வந்த கூட்டம். அது அல்லு அர்ஜுனாவுக்கு வந்த கூட்டம் வேற, தளபதி வந்து அல்லு கிளப்புற கூட்டம் இது. தமிழ்நாட்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் முதலமைச்சர் முதலமைச்சர், இதுதான் எங்களுடைய காட்சி, இதுதான் எங்களுடைய சிந்தனை, இதுதான் எங்களுடைய செயல்பாடாக இருக்கும்.
விஜயை பார்த்து திமுக வந்து நடுங்குதா?
திமுக மட்டுமா நடுங்குது?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது தவெக கட்சியினுடைய வழக்கறிஞர் சாகுல் ஹமீது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தவெக கட்சியிலிருந்து பல அறிக்கைகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு ஒரு அறிக்கை தான் வந்து அதிமுக கூட கூட்டணி இல்லை, யாருமே வந்து தவறான ஒரு செய்திகளை வந்து பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எதனால அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கை வந்து இப்போ விடணும் சமீபத்துல?
தலைமையுடைய ஒப்புதலோடு, தலைவரோட ஒப்புதலோடு எங்க பொதுச் செயலாளர் அறிக்கை வெளியிட்டதா அவரே குறிப்பிடுறாரு. எதனாலன்னு உங்களுக்கு தெரியாதா? அதாவது ரொம்ப சிம்பிள், நம்மளை வந்து நீர்த்து போக செய்யறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறாங்க. இப்போ எப்பவுமே ஒரு எதிரி வந்து வ வலிமையாக ஒருத்தவங்களுக்கு எதிராக ஒரு சக்தி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒன்று அவங்க எதிர்க்க அளவுக்கு அவங்க பலத்தை திரட்டணும், அப்படி இல்லைன்னா எதிர்த்தாப்புல உள்ளவங்க பலத்தை குறைக்கணும். அப்போ பலத்தை குறைக்கிறது என்ன, இவங்க வந்து இப்போ இன்னொரு கட்சிக்கு துணையாக தான் போவாங்க, இவங்க ஒரு அரசியல் மாற்றத்துக்கான இயக்கம் நாங்கள் அறிவிச்சு வர்றோம். மாநாட்டில் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். ஒரு நல்ல ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு எங்கள் தளபதி, நாம் வந்து யா நம்மை நம்பி சில பேர் வரலாம் இல்லையா, அவர்களை நாம் வெறுங்கையோடு அனுப்புவது முறையற்றது இல்லையா, அவர்களுக்கும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அளிக்க வேண்டும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாம முதன்மை சக்தியாக வர பலமும் சக்தியும் நம்மகிட்ட இருக்கு, இருந்தாலும் அப்படின்னு சொல்றாரு. என்ன நாங்க சொன்னோம், யார்கிட்டையும் போய் நிற்போம் இல்லையா, எங்களுக்கு பங்கு கொடுன்னு கேட்போம் இல்லையா அப்படின்லாம் நாங்க சொல்லலை. நாங்க சொன்னதை அர்த்தத்தை அனர்த்தமா புரிஞ்சுக்கிட்டு இதுதான் சாக்குன்னு இவங்களே கூட்டணியை வச்சு இவங்களே யார் யாருக்கு எத்தனை சீட்டு, இன்னும் ரெண்டு நாள் போயிடுச்சுன்னா தொகுதி லிஸ்டே வெளியிட்டுருவாங்க. தவெக இத்தனை தொகுதி, அதிமுக இத்தனை தொகுதி, இதெல்லாம் வந்து அனாச்சாரம். பதினெட்டு மாதம் இருக்கு அரசியல்ல. அதே போல நாங்க எங்களுடைய தளபதி தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும்னு உறுதிப்பாடோட, நோக்கத்தோட, சபதத்தோட, லட்சியத்தோட நாங்க செயலாற்றிக்கிட்டு தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு எங்களுடைய உத்வேகத்துக்கு தடைக்கல் போடுற மாதிரி இவங்க உளவுத்துறையில மிகப்பெரிய அளவுல இவங்களுக்கு இம்பாக்ட் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எங்களை டைல்யூட் பண்றதுக்காக, எங்களை குறைத்து இது பண்றதுக்காக, எங்களுடைய வலிமையை குறைச்சு காட்டுறதுக்காக இப்படி தவறான தகவல்களை பரப்புவதன் வாயிலாக எங்களுடைய சக்தியை குறைச்சு காட்டுறது மட்டுமல்ல, எங்க தொண்டர்களுடைய உற்சாகத்தையும் எங்களை நாடி வர்ற பொதுமக்களையும் வேறு விதமா திசை திருப்பி இங்க இருதுருவ அரசல் தான் நடக்குது, வேற யாருக்கும் இடம் இல்லைன்ற காட்டக்கூடிய மறைமுகமான முயற்சி. என்னமா இது? எங்க பொதுச் செயலாளருக்காம அரசியல் தெரியாது, உங்களுக்கு அரசியல் கற்றுத்தரக்கூடிய தலைமை நிலையில் இருக்காரு ஒழிய எங்க பொதுச் செயலாளர் கத்துக்குட்டி அல்ல, எங்கள் தளபதியும் கத்துக்குட்டி அல்ல. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கதற விடுற குட்டி நாங்கெல்லாம், பாத்துக்குங்க.
அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இந்த மாதிரி அதிமுக வந்து மெகா கூட்டணி அமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தவெக கூட கூட்டணி இல்லை வேற எந்த கட்சி கூட கூட்டணி அமைக்கிறதுக்காக அதிமுக இந்த ஒரு இதை வந்து விட்டுருக்காங்க?
அது அவங்க கட்சி பிரச்சனைமா, இது அவங்க கட்சி பிரச்சனை. அது அவங்க கட்சி ஒரு செய்தி தொடர்பு பேசுறாங்க, அவங்க கட்சி தலைவர் ஒரு விஷயம் பேசுறாங்க, அதுல எங்களுக்கு என்ன பிசினஸ் இருக்கு? We we have no business, none of business, none of their business, our business. இதுக்குள்ள தலையிடுறதுக்கு நன் ஆஃப் our business, இதுக்குள்ள ஒரு இடமும் இல்லை எங்களுக்கு. அது அவங்களுடைய கட்சி. அவங்க எல்லாரும் வந்து அரசியல் கட்சி நடத்துறது என்ன, ஆட்சியும் அதிகாரத்தையும் பிடிக்கிறதுக்காக தான் அவங்க அதனால சொல்றாங்க. ஆனா இங்க கள நிலவரம் வந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். கள நிலவரம்ன்றது இங்க வேற மாதிரி இருக்குன்றது தெரியாம ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதான் உண்மை. காட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் அப்படின்ற காட்சி மாற்றம் இங்க வந்து நமக்கு தேவை என்ன தெரியுமாமா? ஆட்சி மாற்றம் இல்லை, அரசியல் மாற்றம் வரணும். அப்படி புயலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய தளபதியை அப்படியே இடையில வந்து இந்த பூகம்பத்தை, புயலை அப்படியே மடை மாற்றுவதற்காக ஆகக்கூடிய செயலை தான் நாம வந்து அது சரியல்ல, அது சரியான நேரத்துல நம்ம எடுத்து சொல்லலைன்னா நம்மளை அடுத்து கெடுத்துருவாங்க. இவங்க பெரிய அரசியல் சாணக்கியம் நினைச்சு செய்யறாங்க, அது எங்களிடம் செல்லாது.
கூட்டணிக்கு வரவங்களை கண்டிப்பா அரவணைப்போம் அப்படின்னு சொல்லிதான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்ப யார் கூட கூட்டணி வைக்க போகுது தவெக?
பொறுத்திருந்து பாருங்க. நான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன், அரசியல்ல வந்து இருபத்தி நாலு மணி நேரமே போதுமான நேரம். சில இயற்கை மாற்றங்கள்னால் சில மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்க இந்த இன்டாக்ட் இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்றது ஒரு காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஆறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காங்கிரஸோட நாங்க இன்டாக்டா இருக்கன்ற வேர்டை பயன்படுத்துனாங்க, நாங்க ஒற்றுமையா இருக்கோம்னாங்க.
அங்க கட்சி ஒற்றுமையா தான் இருந்துச்சு. வேட்பாளர் பட்டியலாம் வெளியிட்டாங்க. வேட்பாளர் பட்டியலோட வந்து விமான நிலையத்துல டெல்லியில இருந்து வந்து இறங்கின அன்றைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா குமரி ஆனந்தன் கொடும்பாவிய அவர் முன்னிலையிலே போட்டு எரிச்சாங்க. எரிச்சிட்டு அங்க வந்து மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார், மரியாதைக்குரிய ஐயா சிதம்பரம் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி மூன்று நாளில் கட்சி அமைத்து முப்பது நாளில் ஆட்சி அமைத்து மத்தியிலே ஆட்சி அமைக்க உதவி செய்து எந்த பேச்சாற்றலும் எந்த வசீகர சக்தியும் இல்லாத ஐயா மூப்பனார் அவர்கள் அன்றைக்கு மிகப்பெரிய சாதனையை செய்யலையா? அது என்னைக்கு நடந்துச்சு? தேர்தல் தேதி அறிவிச்சு, தேர்தலில் வேட்பாளர் பட்டியெல்லாம் அறிவிச்சு, சில கட்சிகள் போய் வேட்பாளர்லாம் தாக்கல் பண்ண காலகட்டத்திலே ஒரு புது கட்சின்னு ஒன்று உருவாகி, அன்றைக்கு எந்த புது சின்னம் உருவாகி, சின்னத்தை இன்றைக்கு இவ்வளவு மீடியா வீச்சு இல்லை, அந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க? அங்க எங்கிருந்தோ ஒரு ஆபத்து பாண்டவனா மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவருடைய சைக்கிள் சின்னத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்து அந்த பாடல்களை போட்டு பிரபலப்படுத்தி அன்றைக்கு மாபெரும் வெற்றி அடைஞ்சாங்களா இல்லையா? அது அதுபோல மாற்றங்கள் எங்க எந்த அப்ப தமிழ் இப்ப அது தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி இங்க ஏதாவது ஒரு இயக்கம் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும், மறைஞ்சுக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? அது காங்கிரஸ் தான் அப்படின்றதில்ல, ஏதோ ஒரு இயக்கங்கள் இருந்து ஒரு மாற்று சக்திகள் உருவாகலாம் உருவாகலாம் உருவாகும்னு சொல்லல. இருக்கக்கூடிய கூட்டணிகள்ல மாறுபாடு வேறுபாடு வரலாம். இன்டாக்ட் இன்டாக்ட்ன்ற விஷயமே தவறானதுமா. மெகா கூட்டணி அமைத்து காங்கிரஸ் நின்ற பொழுதுதான் கையறு நிலையிலிருந்து சிறு சிறு இயக்கங்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருந்த மரியாதைக்குரிய நந்தமூரி என் டி ராமாராவ் அவர்கள் அங்கே ஆந்திராவிலே ஆட்சியை பிடித்தார். புரட்சி தலைவரும் சிறு சிறு இயக்கங்களோடு நின்றுதான் ஆட்சியை பிடிச்சாரு. என்ன காட்சி மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கம்மா, அதெல்லாம் நடக்கும். மூன்றாவது சக்தின்னு பேசப்பட்ட புரட்சி தலைவர் அவர்கள் முதன்மை சக்தியாக வந்தார். அன்றைக்கு காங்கிரஸ் வந்து இரண்டாவது சக்தின்றது மூன்றாவது சக்தியா போச்சு. அதெல்லாம் கால மாற்றத்துல நிறைய அரசியல் ரசாயன மாற்றங்கள் நடைபெறும். நீங்க நினைக்கிற மாதிரி யார் யாரு கூட சேருவா, புதுசா ஒரு இயக்கம் கூட வரலாம், இல்லை இருந்த இயக்கங்கள்ல ரெண்டு மூணு சேர்ந்து வேற ஒரு கூட்டமைப்பா வரலாம். இதெல்லாம் ஏமா காலையில வந்து மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்கள் அறிக்கை விடுறாரு, நான் வந்து மாலையில கலைஞர் அவர்களோட கூட்டத்துல போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வேற ஒரு கூட்டணிக்கு ஓடிவிட்டாரு. நீங்க அதே போல பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னாரு. ஐயா கலைஞர் மூத்த அரசியல்வாதி மட்டுமல்ல, பெரிய அரசியல் சாணக்கியன்னு பேசப்பட்டவர். அவர் சொல்லாலும் செயலாலும் ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவர். அவர் பாலா நழுவிச்சு பாலில் விழுந்துச்சுன்றாரு, கடைசியில அது வேற எங்கேயோ போய் நின்றுச்சு. இதெல்லாம் நிறைய நடக்கும் அரசியல்ல. நாங்க எல்லாம் அப்படி இருக்கோம் இப்படி ஏமா ஒருத்தர் நாங்க எல்லாம் கையை பிடிச்சிக்கிட்டு இன்டாக்டா இருக்கோன்றது பயத்தினுடைய வெளிப்பாடு. பயம் இல்லாத தனிச்சு நிக்கிற வா அப்படின்னு சொல்றதா தன்னம்பிக்கை, பயமற்றத்தனம். சும்மா எல்லாரும் கூட நாங்க நிற்போம், யாரு யாரையும் விட்டு கொடுக்க மாட்டோம்ன்றது பயம், அச்சம். இங்க அன்னைக்கே தளபதி சொல்லிட்டாங்க மாநாட்டுல, இனி கதறல்கள் ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் முனகல்களா ஆரம்பிச்சிச்சு, இப்ப கதர்கள் கதறல்களா மாறுது. அடுத்து கத்தி கூப்பாடு ஓட்டு புரண்டு அழுகுவாங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்க்க தான் போறீங்க.
தமிழக வெற்றி கழகம் வந்து தனிச்சு தான் போட்டியிட போகுது.
எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும்.
அதுவும் தளபதி என்ன சொல்றாங்கன்றத நல்லா தெளிவா கேளுங்க. எங்களை நம்பி யாரும் வரலாம் இல்லையா? வரலாம், புரியுதுங்களா? அதே போல நீங்க இப்ப நீங்க கூட்டணி கட்சி இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா, எப்படி தளபதியினுடைய ஆட்சியிலும் அதிகாரத்திலும் கடைசி மனிதனுக்கும் அதிகார பகிர்வுன்னு சொன்னாரோ அதனுடைய தொடர்ச்சி இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி தொடரும். அதுல இன்னொரு பெரிய பூமராங் இருக்கு, ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு இருக்கு. அது இந்த தமிழ்நாட்டை அல்ல, அனைத்து மாநிலங்களை கலக்கி எடுக்க போற ஒரு அறிவிப்பு விரைவில் அறிவிப்பார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க வெயிட் அண்ட் சி. இன்னும் புது புது விஷயங்கள். ஏமா நீங்க இந்த தளபதி தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகுதான், இந்த எங்களுடைய கொள்கை திருவிழா நடத்திய பிறகுதான் இன்னைக்கு விவாதங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் டிவிகள்ல அதற்கு பிறகு நடந்த விவாதங்கள்ல எழுபது சதவீதத்துக்கு மேல் எங்களுடைய தலைப்புகள் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அதை விட வேற என்ன வேண்டியிருக்கு? சுற்றி சுழலுதம்மா எங்களை சுற்றி தமிழக அரசியல். என்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சோமோ எங்களுக்கு எல்லாருமே தமிழக மக்கள் ஃபுல்லா நம்மளோட கட்சின்னு இதை நினைச்சிட்டாங்க. இது நம்ம கட்சி, தமிழக தமிழக மக்களுடைய விருப்ப கழகமா மாறிடுச்சு. நாங்க வெற்றி கழகம்னு ஒண்ணு வச்சோம், மக்கள் இது தமிழக மக்களுடைய விருப்ப கழகம், பி ஃபார் விருப்பம்ட்டாங்க, எங்களுடைய விருப்ப கழகம் என்று மக்கள் கொண்டாடுறாங்க. திரள் திரளாக நடுநிலையாளர்கள், மக்கள், தளபதியுடைய தொண்டர்கள், தோழர்கள் தளபதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல தடை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு நாங்க முட்டுக்கட்டை போடுறோம்.
விஜயை பார்த்து திமுக வந்து நடுங்குதா?
திமுக மட்டுமா நடுங்குது? சில பேருக்கு மனக்குழப்பம், சில பேருக்கு அச்சம், சில பேருக்கு நடுக்கம், சில பேருக்கு வெளியே சொல்ல முடியாத பயத்துல நடுங்கி நடுநடுங்கி இருக்கிறாங்க. சில பேருக்கு இந்த அதாவது கோபத்தின் உச்சத்தினுடைய வெளிப்பாடுகளா எதை பேசுறது எப்படி பேசுறதுன்னு கூட அரசியல்ல நிதானமற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு தளபதி வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கிறார், அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு சுனாமி ஏற்படும் போது ஒரு அதிர்வலை ஏற்படும் இல்லையா? கடலிலே அலை அப்படியே அலை அலையா அலை அலையா அலை அலையா வந்து ஒரு அதிர்வு ஏற்படும் இல்லையா? அந்த அதிர்வு தளபதியினுடைய வெற்றி கழக கொள்கை முழக்க மாநாட்டுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஒலிக்குது, எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கு. அது சிறியவர் பெரியவர் என்றல்ல, மனக்குழப்பத்திலே அலைகிறார்கள். இதுதான் உண்மை.
விஜய் அவர்கள் எப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுப்பார்? ஏன்னா அதுக்கு தான் எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்காங்க.
<laughs> அதாவது நிச்சயமா தருவாங்க. இப்ப வந்து அடுத்து கட்சியினுடைய கட்டமைப்பை எங்க பொதுச் செயலாளர் வலுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இப்ப தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நீங்களும் அறிவீர்கள், அது பல்வேறு செய்திகளா இதை அறிவீங்க. கேள்விகளும் தமிழ்நாட்டில் கூடிக்கொண்டே போகுது. ஒரு மருத்துவரை உள்ள போகுது, ஒரு நோயாளி ஒரு தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக இது ஒரு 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 வன்முறையில் ஈடுபட்டாலும் அவரை வந்து கத்தி வச்சு குத்துனாலும் அங்கே வந்து அரசனுடைய இயலாமை தான் வெளிப்படுது. அது மாதிரி கேள்விகள் கூடிக்கிட்டே போகுது. நாம இந்த பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல ஒரு ஆசிரியையை, அந்த ஆசிரியை பணி செய்யக்கூடிய இடத்துல அவங்க ஓய்வறையில போய் ஒருத்தர் ஒரு வாலிபர் கத்தியால் குத்திட்டு வந்துட்டாரு.
அவர் அப்படி ஒரு வன்முறை நடந்திருக்கு. அதே போல ஒரு வழக்கறிஞரை உடையோடு உடையோடு ஒசூரிலே அந்த வழக்கறிஞர் வெட்டப்பட்டு குற்றியும் கொலருமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி நீங்க தளபதி வந்து பிரஸ் மீட் வரும்பொழுது நிறைய கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. நீங்க எப்படி தளபதியினுடைய அந்த வெற்றி கொள்கை மாநாட்டில் அவருடைய பேச்சு அதிர்வலை ஏற்படுத்தியதோ அதை விட அதை விட பல மடங்கு அதிர்வலைகளை தளபதியினுடைய நேர்காணல் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். அதை நீங்களும் வந்து ரசியுங்கள். நான் உங்களுக்கும் அழைப்பு கொடுக்குறேன், வந்து பாருங்க, கேளுங்க, உங்க ஆசை தீர உங்களுடைய கேள்விகளை வைங்க. தளபதி நல்ல தீர்வு கொண்ட பதில்களை சொல்வார்.
தேசிய கட்சி கூட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏமா, அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். நீங்க இப்படி சுத்தி வளைச்சாலும் சரி, அப்படி சுத்தி வளைச்சாலும் சரி, எங்களுடைய கொள்கை இறுதி பாரதிய ஜனதா கட்சி. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய அரசியல் எதிரி, அரசியல்ல இன்று ஆட்சியை நாங்கள் அகற்ற நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய ஊழல் குடும்ப அரசியலும் திராவிட மாடல் சொல்லி ஊழல் செய்து மக்களை சுரண்டி சாப்பிட்றாங்க தளபதி சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஊழல் ஊழல்வாதிகள் என்று நாங்கள் திமுக அடையாளப்படுத்தும் பொழுது அதே நிலையுள்ள அதிமுக வந்து நாங்கள் போ கூட்டு போவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப இங்கு மக்களால் விரும்பப்படக்கூடிய சக்திகள், எங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்திகள் வருவார்கள், ஆதரவு தருவார்கள். இந்த சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு, இந்த சந்தி சிரிக்கும் லஞ்சம் லாவண்யம் ஊழல், இந்த சந்தி சிரிக்கும் ஆட்சியினுடைய இயலாமை, இந்த சந்தி சிரிக்கும் ஆட்சியிலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான திட்டங்களுடைய உள்ள குளறுபடிகள், இங்கே ஆட்சி என்கின்ற பெயரில் நடக்கக்கூடிய காட்சி, இது அகற்றப்படும். இது பண்ண அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை, அவர்களுடைய பென்ஷன் திட்டத்துக்கு எந்த வழியும் இல்லை. அந்த பென்ஷன் ஆணையமே கலைக்கப்பட்டிருக்கு. என்னென்னமோ நாட்டுல நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய கடன் எங்கேயோ போய் நின்றுகிட்டு இருக்குது. நான் இன்னும் ஒரு ஆறு மாதம் போனுச்சுன்னா அரசு ஊழியருக்கு சம்பளம் வருமா வராதான்ற பயங்கர வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. கடன் கடன் மேல் கடன், வட்டி வட்டி மேல் வட்டி என்று தமிழ்நாட்டுடைய நிலை அவலத்தின் அவலம் அவலத்தின் அவலம் அதல பாதாளத்துல போய்கிட்டு இருக்குது. இப்படி கேவலங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றத்தை நோக்கி வரும். அதற்கு ஒரு பெரிய அணி திரளும். அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? நடுநிலையாளர்கள், நல்லவர்கள், அரசியல் கட்சியில் மூத்தவர்கள், அரசியலை நன்கு அறிந்தவர்கள், நீண்ட கால அரசியல் இருக்கக்கூடிய நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அடையாளப்படுவார்கள் அம்மா, அடையாளப்படுவாங்க. தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்துவாங்க. ஆட்சி மாற்றம் ஒரு உறுதி.
ஸோ இப்போ ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்கு சார். ஏன்னா மாநாட்டில் வந்த கூட்டம் எல்லாமே வந்து vijay அவர்களுடைய ரசிகர்கள் தான், யாருமே வந்து அரசியல் தெரிஞ்சவங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் புஷ்பா ட்ரெயிலுடைய கூட்டம் ஒன்று, தவெக கட்சியுடைய மாநாட்டில் கூட்டத்தை விட அந்த புஷ்பா ட்ரெயிலில் கூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை ஒன்று வெளியே வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏம்மா, அல்லு அர்ஜுனாக்கு கூடின கூட்டம் வந்து அவரை ரசிக்க வந்த கூட்டம்.
அது அல்லு அர்ஜுனாவுக்கு வந்த கூட்டம் வேற, தளபதி வந்து அல்லு கிளப்புற கூட்டம் இது. உங்களுக்கு அல்லு கலலுதா? தாவேக்காவுடைய கூட்டம் உங்களை அல்லு கலட்டின கூட்டம், இது அல்லு அர்ஜுனாவோட கூட்டம். இங்க பாருங்க, யார் வேணாலும் எப்படி வேணாலும் கூட்டத்தை கூட்டலாமா? ரெண்டு கூட்டத்தை விடுங்க, உங்களால ஒரு முப்பது பேரை கூட்ட முடியுமா காசு இல்லாம? இன்றைக்கு அரசியல் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் காசு இல்லாம அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை கொடுக்காம உங்களால கூட்டம் கூட இயலாது. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்களேன், கூட்டம் என்பது வேறு வித ஒவ்வொரு இப்ப நம்ம ரங்கநாதன் தெருவில் தீபாவளி டயத்துல பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும். உடனே அவங்க எல்லாம் அந்த ஜவுளி கடை பொம்மையை போய் ரசிப்பாங்க, அந்த கடையில இருக்கிற துணிமணி எடுத்து ரசிப்பாங்க. அதுக்காக அந்த பொம்மை தலைவனாகி விட முடியுமா? அது அல்ல. வேடிக்கை பார்க்கும் கூட்டம் என்பது வேறு, வேட்கை கொண்ட கூட்டம் என்பது வேறு. இம்பாக்ட் என சொல்லப்படக்கூடிய அதிர்வலையை ஏற்படுத்தும் கூட்டம் என்பது வேறு, மாற்றத்தை உருவாக்கும் கூட்டம் என்பது வேறு. பர்சனை பார்த்து வரக்கூடிய கூட்டம் என்பது வேறு, பர்சனாலிட்டியை பார்த்து வரக்கூடிய கூட்டம் என்பது வேறு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி தளபதி சினிமா ஷூட்டிங் ஒருவேளை இருந்த ஒரு கூட்டம் வந்திருந்தால் அது தளபதி என்ற பர்சனை பார்த்து வந்த, அதாவது அவருடைய தோற்றத்தை நடிகரை பார்த்து வந்த கூட்டமாக நீங்கள் கருதலாம். ஆனால் ஒரு அரசியல் ஆளுமையாக என்ன பேச போகிறார், தமிழகத்துக்காக இவர் இயக்கத்திலே என்ன கொள்கையை வைக்கப் போகிறார் என்று வந்ததே அது பர்சனாலிட்டி, அவருடைய ஆளுமையை தேடி வந்த கூட்டம். இப்ப ஒரு கூட்டம் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம், அது என்ன அதிர்வலைகளை ஏற்படுத்தியது தமிழ்நாடு முழுவதும் என்பது உங்களுக்கு தெரியும். அது பல பேரை குழப்பத்தில் ஆழ்த்தியது மட்டுமல்ல, எங்கோ கடைக்கோடி இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள், பாட்டாளிகள், படித்தவர்கள், பண்பாளர்கள் எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்திலே திரள் திரளாக நீங்க பாக்குறீங்க. மாவட்டந்தோறும் மாற்றுக் கட்சியிலிருந்து எல்லா இயக்கங்களும் தொடர்ந்து வந்து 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 போயிட்டு வந்து சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அலை அலையாய் திரள் திரளையா வந்து சேர்ந்துகிட்ட இருக்கக்கூடிய நிலைகள்லாம் நாம் பார்க்கிறோம். இதுல வயிற்றுல புளிய கரைச்சி பீதியை கிளப்பிதான் நுண்ணறிவு பிரிவு காவல்துறை எல்லாருக்கும் போனை போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பாருங்க, நாங்க பாலை சிக்ஸருக்கு இல்ல கிரவுண்டுக்கு வெளியே அடிப்போம். நீங்க நுண்ணறிவு, உங்க நுண்ணறிவு, பன்னறிவு, முன்னறிவு, பட்டறிவு, படிப்பறிவு இதெல்லாம் வச்சு தேடுங்க. நாங்க அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம், தொடர்ந்து அடிப்போம், உங்களை ஓட ஓட விரட்டுவோம். நாங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மாற்றத்திற்கான அரசியலை எடுத்து போய் தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர், முதலமைச்சர், முதலமைச்சர். இதுதான் எங்களுடைய காட்சி, இதுதான் எங்களுடைய சிந்தனை, இதுதான் எங்களுடைய செயல்பாடாக இருக்கும். அதை நோக்கி பயணிப்போம், வெல்வோம். அதுல மாற்றமே கிடையாது.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய இவங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.